Tiruvannamalai Annamalaiyar கோயிலில் பக்தர் கோயில் ஊழியரிடையே தகராறு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. தொடர் விடுமுறை காரணமாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் நேற்று அலைமோதியது. ராஜகோபுரம் வழியாக தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்ட பக்தர்கள் 4 முதல் 6 மணி நேரம் வரை காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் கோவில் ஊழியர் ஆனந்த் என்பவர் பக்தர்கள் செல்லும் வரிசையை சரி செய்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்போது ஏற்பட்ட தகராறில் கோவில் ஊழியர் ஆனந்தின் தலைமுடியை பிடித்து ஒரு பக்தர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
மேடம் போக சொல்லுங்க. ஏடா சும்மா இருண்ணே. ஏம்மா போக சொல்லிடுமா, போக சொல்லுமா, போக சொல்லுமா.
இதுகுறித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரித்த போது அங்கிருந்த கோவில் ஊழியருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
பொம்பளை கை பிடிச்சிருக்கிறா, அடிக்கிற சட்டை போட்டுக்கிறான். பாரு சார், அங்க நான் என் வார்த்தை உள்ள சார் கரெக்டா தான் பேசுறேன். நீங்க எல்லாம் சும்மா கொண்டா சேர்த்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா ஆமாங்க. அவர் என்ன வந்து உடச்சுட்டு வந்து பேசுறாங்க.
காவல்துறையினர் தங்களுக்கு தெரிந்த சிலரை சாமி தரிசனம் செய்ய குறுக்கு வழியில் அனுப்புவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பக்தர்கள் தரிசனம் செய்ய 6 மணி நேரம் வரை காத்திருக்கும் நிலையில் காவல்துறையினர் 15 நிமிடங்களில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருவது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.